வணக்கம், நான் Annachi Arumugapandian. சிரிப்போம் சிந்திப்போம் என்ற நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இது அரசியல் பார்வை. அருமை நண்பர்களே, நேற்றைய தினம் நம்முடைய நிகழ்ச்சியில் தமிழக எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் நடந்து கொண்ட விதம் பற்றி நாம் பேசினோம். அதிலே கொத்தடிமைகளாக இருந்து ஸ்டாலின் அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக அவர்களுடைய வாரிசு முறைகளை புகழ்ந்து பேசி நமக்கு பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தி இருந்தார்கள். பாராளுமன்றத்திலே ஒருவர் பதவி ஏற்க வேண்டும் என்றால் இதை மட்டும்தான் பேச வேண்டும் என்று ஒரு பேப்பரிலே எழுதி கொடுப்பார்கள். அதை விட்டுவிட்டு மற்ற எதை எதையெல்லாமோ பேசினார்கள். ஆனால் எதுவுமே சபை குறிப்பில் வராது என்பது அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா என்று தெரியவில்லை. அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய தலைகுனிவை தமிழக எம்பிக்கள் ஏற்படுத்தியிருந்தார்கள். அதை கவனித்துக் கொண்டிருந்த எழுச்சி தமிழர் திருமால்வளவன், இவர்களெல்லாம் இப்படி பெயர் வாங்குகின்றார்களே, நாமும் எப்படியாவது பெயர் வாங்க வேண்டுமே, அல்லது பேசும் பொருளாக வேண்டுமே, எதையாவது செஞ்சாத்தானே பேசுவாங்க அப்படி என்கின்ற எண்ணம் அந்த எழுச்சி தமிழர்களுக்கு வந்துச்சோ என்னமோ தெரியவில்லை. அவரை இப்படி பேசும் பொருள் ஆக்கி இருக்கிறது. பாராளுமன்ற சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் பதவியேற்றுவிட்டார். ஏகமனதாக தேர்வு செய்யப்பட்டு பதவியேற்றாச்சு. இப்போ ஒவ்வொரு கட்சிக்காரர்களாக அவரை வாழ்த்த வேண்டும். ஆக தனிப்பட்ட ஒரு கட்சியினுடைய நிறுவனராக இருந்து கொண்டிருக்கின்ற எழுச்சி தமிழர் தொல் திருமால்வளவன் அவர்களையும் அங்கு அழைக்கப்படுகிறார். திருமால்வளவன் அவர்களே, நீங்கள் பேசுங்கள் என்று. இதற்கு முன்பு பேசியவர்கள் எல்லாம் ஓம் பிர்லா அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கின்றார்கள். நீங்கள் கடந்த 5 ஆண்டுகளில் சபாநாயகராக இருந்து மிக அற்புதமாக ஆட்சியை, அதாவது அந்த நிர்வாகத்தை, பாராளுமன்ற நிர்வாகத்தை நடத்தி சென்றீர்கள், சபையை அலங்கரித்தீர்கள். ஆகவே எங்களுக்கு வாழ்த்துக்கள். இனியும் வருங்காலத்திலும் அது போன்று சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று பெரும்பாலான எம்பிக்கள் சொல்லிவிட்டு உட்கார்ந்து விட்டார்கள், வாழ்த்துக்கள் என்று சொல்லி. இதையாவது நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்கள் முன்மாதிரியாக எடுத்திருக்க வேண்டும். ஆனால் இவர் ஒரு வித்தியாசமாக சிந்தித்திருக்கின்றார் மனிதர். ஒரு வரியிலே சொன்னார், சபாநாயகராக பொறுப்பேற்றிருக்கின்ற ஓம் பிர்லா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இத்தோடு நிறுத்தியிருந்தால் நமக்கு இந்த தலைகுனிவு ஏற்பட்டிருக்காது. ஆனால் அவர் அடுத்து சொல்கின்றார், சபாநாயகர் அவர்களே, நீங்கள் கடந்த 5 ஆண்டுகள் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக நடந்து கொண்டு நீங்கள் பல பிரச்சனைகளை தீர்ப்பு எழுதி எழுதிய வரலாறு அனைவருக்கும் தெரியும் என்றார். இந்த வார்த்தையை பாருங்க. கடந்த 5 ஆண்டுகளில் நீங்கள் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக நடந்து கொண்டீர்கள் என்று சொல்லுகின்ற போதே அந்த ஓம் பிர்லா, சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்களுடைய முகம் வெடித்து சிதறுவதை போல இருந்தது. தொல் திருமாவளவனை அழைக்கின்ற போது மகிழ்ச்சியோடு அழைக்கின்ற அவருடைய முகம் இவர் பேசிய உடனே அனலில் தகித்த ஒரு செம்பு போல மினுமினுக்குகிறது. கோப பார்வை பார்க்கிறார். தொடர்ந்து இவர் சொல்லுகின்றார், சபாநாயகர் அவர்களே, இங்கே இருப்பது செங்கோல் அல்ல, இது அதிகாரத்தின் அடையாளம் அல்ல. அங்கே இருக்கின்ற செங்கோலை பற்றி பேசுகிறார். செங்கோல் அதிகாரத்தின் அடையாளம் அல்ல, அது எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்கின்ற வித்தியாசம் பார்க்காமல் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டியதின் அடையாளம் அந்த செங்கோல் என்று ஒரு கருத்தை சொல்லுகிறார். ஏங்க, நேதியும் நேர்மையுமாக சபையை நடத்தி செல்ல வேண்டும் என்ற அதிகாரம் உங்களுக்கு இருக்கிறது. அந்த அதிகாரத்தின் அடையாளம் தானே செங்கோல். எழுச்சி தமிழருக்கு இது தெரியாதா? ஆகவே எதையாவது பேச வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு எதையோ பேசுகின்றார். அதையும் அவர் நிறுத்தி விடுவார் என்று பிர்லா அவர்கள், சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் நினைத்தார். ஆனால் அவர் விடவில்லை. மீண்டும் மகாத்மா புலே பற்றியும் மகாத்மாக்கள் பற்றியும் பேச ஆரம்பித்த போது தான் வேறு வழியே இல்லாமல் நீங்கள் பிடுங்கிய ஆணியெல்லாம் தேவையில்லாத ஆணி என்று அவருடைய மைக்கே நிறுத்திவிட்டார். எழுச்சி தமிழர் அப்படியே கூனி குறுகி போனார். தேவையா உங்களுக்கு? திருமாவளவன் அவர்களே, உங்களுக்கு இது தேவையா? பேரறிஞர் அண்ணா அவர்கள் பாராளுமன்றத்திலே உரையாற்றுகின்ற போது கேட்டுக்கொண்டிருந்த சபை அப்படியே நிசப்தமாகி கேட்டுக்கொண்டே இருந்தது. அவருக்கான கொடுக்கப்பட்ட நேரத்தை விட மிக மிக அதிகமாக எடுத்துக்கொண்ட போதும் எந்த குரலும் இல்லாமல் பேச அனுமதித்தார்கள். நம்முடைய வைகோ அவர்கள் அடிக்கடி சபையிலே பேசுகின்ற போது ஆக்ரோஷமாக பேசி அனைவருடைய கவனத்தையும் ஈர்ப்பார். பிரதமர் வாஜ்பாய், முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் ஒரு முறை சொல்லி இருக்கின்றார்கள், வைகோவின் பேச்சிலே மயங்கி போவேன் என்று. அப்படி தமிழ்நாட்டுக்காக பாராளுமன்றத்திலே பேசிய தலைவர்களின் வரிசையிலே நீங்கள் வராமல் கழிசடைகளின் வரிசையிலே போவதை போல போயிருக்கின்றீர்களே.
ஒருவர் பதவி ஏற்றிருக்கின்றார், இன்றுக்கு தான் பதவி ஏற்றிருக்கின்றார். அந்த பதவியேற்பு விழாவிலே நீங்கள் பணிக்கப்பட்டிருக்கின்றீர்கள். அப்போது அவரை வாழ்த்துவது மட்டும்தானே உங்களுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். அதுதானே நடைமுறை, அதுதானே சம்பிரதாயம். ஆனால் வாழ்த்துவதை விட விட்டுவிட்டு நீங்கள் அவரை தூற்றுவது போல பேசினால் அந்த பேச்சு அந்த சபையிலே எடுபடுமா? கல்யாணத்துக்கு போகின்றீர்கள், கல்யாணத்திலே போய் நீங்கள் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தத்தானே செய்ய வேண்டும். நீ போன முறை கல்யாணத்திலே மாப்பிள்ளைக்கு ஆவதற்கு முன்பு ஒரு இடத்திலே தவறு செய்தாய், இதுபோல தவறுகளை இனியும் செய்யக்கூடாது என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? என்ன திருமால்வளவன் அவர்களே, எவ்வளவு சிறப்பாக பேசக்கூடிய பேச்சாளர் திருமால்வளவன் அவர்கள். திருச்சியிலே திராவிட முன்னேற்ற கழக மாநாட்டில் நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் பேசுகின்ற பேச்சை பார்த்துவிட்டு அன்றைக்கு நான் சொன்னேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை விட திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி திருமாவளவன் சிறப்பாக பேசுகின்றார். அவ்வளவு அழகான பேச்சுகளை எல்லாம் பேசுவார். சில சமயங்களில் தன்னுடைய கட்சி வளர்ச்சிக்காக இரடு முரடாக பேசுவார், கரடு முரடாக பேசுவார். அதையெல்லாம் நமக்கு தேவையில்லை, நல்லவைகளை மட்டும் நான் எடுத்துக்கொள்வோம். ஆக அந்த வகையிலே தானே பாராளுமன்றத்தில் நீங்கள் பேசி தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்ப்பீர்கள். இப்போது நீங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற போது அங்கே மைக்கை ஒலி வாங்கியை நிறுத்திவிட்டார்களே, இது யாருக்கு தலைகுனிவு என்று நினைக்கின்றீர்கள்? உங்களுக்கா? இல்லை, உங்களை தேர்ந்தெடுத்த சிதம்பரம் மக்களுக்கு, உங்களுக்கு வாக்களித்த பல லட்ச மக்களுக்கு அந்த தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கிறீர்கள். அதிலையும் முக்கியமாக தமிழ்நாட்டிற்கு தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கின்றீர்கள். பேச தெரியாத ஒருவர் பேசியதை போல பேசி அந்த தலைகுனிவை ஏற்படுத்தி தந்திருக்கின்றீர்கள். ஆகவே அவர் செய்கின்ற அந்த நடவடிக்கை நீங்கள் பிடுங்கிய ஆணியெல்லாம் தேவையில்லாத ஆணி என்று சொல்வதைப் போலத்தான் அந்த நடவடிக்கை இருந்ததே தவிர வேறு வழியே இல்லை. ஆகவே பாராளுமன்றங்களில் மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுவதை விட்டுவிட்டு ஒருவரை குறையன சபாநாயகர் என்பவர் ஆளுங்கட்சியாலே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். அவருக்கு ஆளுங்கட்சிக்கு கொஞ்சம் சாதகமாகத்தான் நடப்பார். தமிழ்நாட்டிலே அப்பாவு என்ன சரியாக நடந்து கொண்டிருக்கிறார். அதை போலத்தானே பாராளுமன்ற சபாநாயகர் என்பவர் ஆளுங்கட்சிக்காக நடந்து கொண்டிருக்கிறார். அதை நேரடியாக சொல்ல வேண்டிய அவசியம் அல்ல. அதுவும் அவர் பதவியேற்ற சில நிமிடங்களிலே சொல்ல வேண்டிய அவசியம் இப்போது இல்லை. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் வருகின்ற போது எந்த இடத்தில் இடித்துரைக்கப்பட வேண்டுமோ அந்த இடத்தில் இடித்துரைப்பதுதான் ஒரு நல்ல அறிவாளியின் அடையாளம். ஆகவே கண்ட இடத்திலெல்லாம் இடித்துரைத்தால் அது மிகப்பெரிய அவமானத்தை சந்திக்க நேரிடும். அந்த அவமானத்தை தான் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் சந்தித்திருக்கிறார். அவர் சந்தித்து தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கும் அந்த தலைகுனிவு உரியது. காரணம், தமிழ்நாட்டு பிரஜையாகத்தான் அவர் டெல்லிக்கு சென்றிருக்கின்றார். ஆகவே தொல் திருமாவளவன் அவர்களுக்கு ஏற்பட்ட தலைகுனிவு தமிழ்நாட்டின் தலைகுனிவை தவிர அதில் வேறு கருத்தே இல்லை. ஆகவே மீண்டும் பாராளுமன்றங்களில் பேசுகின்ற போது மிக சிறப்பாக பேச வேண்டும் என்று எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களை கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த சந்திப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.